அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதி என்னையும் மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருப்பாவை பாடியது அரங்கனுக்கும் ஸ்ரீனிவாசர் திருவேங்கடவனுக்கும். பகவானை பற்ற வேண்டியது முக்கியம். ஆனால் அவருக்கு முன்னால் அவருடைய பரிவாரங்கள், பக்தர்கள், இவர்களை முன்னிட்டு கொண்டுதான் பெருமானை பற்ற வேண்டும். ஆண்டாள் திருப்பாவையில் பதினாறாவது பாசுரத்தில் துவாரபாலகர்களை எழுப்பினாள். அதாவது பெருமானுடைய கோயில் வாசலை காப்பவர்கள். அது பதினாறாவது பாடல் பார்த்தோம். பதினேழாவது பாசுரத்தில் கண்ணனுக்கு முன்னே படுத்து உறங்கியிருக்கும் நந்தகோபாலன், யசோதை ஆகியோரை எழுப்பி கண்ணனுக்கு அருகே படுத்திருக்கும் பலராமனையும் எழுப்பினாள். இவர்களை முன்னிட்டு கொண்டுதான் நாம் பெருமானை பற்ற போக வேண்டும். ஒரு கோயிலுக்கு சென்றாலும் நேர பெருமாள் சன்னதிக்கு போவது வழக்கமில்லை. பக்கத்துல எல்லா சன்னதிகளையும் சேவித்துக் கொள்ள வேண்டும். ஆழ்வார்களை, ஆச்சாரியர்களை, தாயார் சன்னதி, ஹனுமார் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி, இவர்களையெல்லாம் வலம் வரும்போது தரிசித்துக் கொண்டு அதற்கு பின்னால் தான் நேரே பெருமானிடத்தில் செல்ல வேண்டும். அந்த வரிசையில் கிரமம் மாறாமல் ஆண்டாள் பாடுகிறாள். இன்றைய பாசுரம் பதினெட்டாவது பாசுரம். எம்பெருமானார் உகந்த பாசுரம்னு சொல்லுவார்கள். ராமானுஜருக்கு இந்த பாசுரத்திலே மிக்க விருப்பம். அப்படி என்ன இந்த பாட்டுல இருக்கு? யானை படை நந்தகோபாலனிடத்துல நிரம்ப இருந்ததாம். அதை கொண்டுதான் இங்கே நந்தகோபாலனையும் எழுப்பி, நந்தகோபாலனை எழுப்பிட்டேன் அவருடைய மருமகளான நப்பின்னையை எழுப்பும் பாசுரம். இன்று தொடங்கி பதினெட்டாவது பாசுரம், பத்தொன்பதாவது பாசுரம், இருபதாவது பாசுரம், இந்த மூன்றுமே நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் கண்ணனை பற்றுகிறாள் ஆண்டாள். இதில் ஒரு வழக்கம் உண்டு. வராகாவதாரத்தை பற்ற பூமாதேவியை முன்னிட வேண்டும். ராமாவதாரத்தை பற்ற சீதாதேவி, அதாவது மகாலட்சுமியினுடைய அவதாரமான சீதை, அவளை முன்னிட வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தை பற்ற நீளாதேவி நாச்சியாருடைய அவதாரமாகிற நப்பின்னை பிராட்டியை பற்ற வேண்டும். அதுக்கு தான் இந்த பாசுரம். ஆனா பாட்டிலே நப்பின்னை என்னான்னு சொல்லி எழுப்புறா தெரியுமோ? உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமிழும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயினிலங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து என்று கூப்பிடுகிற பாசுரம். நப்பின்னாய் நீ தான் உன் கை வளையலோசை தெரிய வந்து வாசக்கதவை திறக்க வேணும்னு கூப்பிடுகிறாள். நப்பின்னையை என்னான்னு அடையாளம் காட்ட உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன்.
கண்ணனுடைய அப்பா தகப்பனார் நந்தகோபாலன், அவருக்கு நிறைய யானைகளெல்லாம் சொத்தம். இப்ப நீங்க ஆச்சரியமான திருக்கோயிலினுடைய யானையைத்தான் சேவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பெருமாளுடைய புறப்பாடு நடக்கிறதுனால் முன்னாடி யானை, குதிரை, ஒட்டகம், வாத்திய கச்சேரி, பெரிய வாத்தியங்கள், அதுக்கு பின்னாடி அத்தியாபகர்களுடைய கோஷ்டி, அதுக்கப்புறம் பரிவாரங்கள், பெருமாள், அவருக்கு பின்னாடி வேதபாராயண கோஷ்டி. இந்த புறப்பாடு எழுந்துள்றதே எவ்வளவு நன்னா இருக்கும். ஒரு யானை பெருமான் முன்னாடி நின்னு அவருக்கு பூர்ண கும்பமாய் நல்ல ஹாரத்தி நடக்கும் போது சாயங்கால பொழுதிலே திருவந்திக்காப்புன்னு சொல்லுவார்கள். பெருமானுக்கு அந்திக்காப்பு, அதாவது ஹாரத்தி நடக்கும் போது தன்னுடைய கைகளை துதிக்கையை மறித்து ஒரு பிளிரல் பிளிருத்தினால் அது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். யானையும் பெருமானுக்கு தொண்டு செய்யறது, குதிரையும் தொண்டு செய்யறது, எல்லா பரிவாரங்களும் தொண்டு செய்கிறார்கள். நாம் கண்டிப்பா அதை பார்த்தாவது தெரிஞ்சுக்க வேண்டாமா? யானை வாகனம் எவ்வளவு அற்புதமா நடக்கிறது. அதை போல நிறைய யானைகள் கொண்டவர் தான் நந்தகோபாலன். உந்து மதகளித்தன். மதம் மதம்னா மத நீர். யானைக்கு கண்ணிலேருந்து இப்படி தண்ணீர் வழியும், மேல மஸ்தகத்திலேருந்து தண்ணீர் வரும், இந்த பக்கத்து வாயிலேந்து வரும். இதுதான் மத நீர்னு சொல்லுவார்கள். உந்து மதகளித்தன், மதநீர் உந்துகிற களிறு யானைகளை உடையவர் நந்தகோபாலன். நமக்கு சந்தேகம் வரும், வசுதேவர் தானே அரசன், அவர் தானே க்ஷத்ரியன், யானைகள் தானே அவருக்கு சொத்து. நந்தகோபாலன் இங்க இருந்தவர் கோகுலத்தில் இருந்தவர் தானே, அப்ப அவருக்கு பசுமாடு தானே சொத்து. இந்த ரெண்டு மாறுமானால் வசுதேவருக்கு இருக்கிற சொத்தெல்லாம் நந்தகோபாலனுக்கு வருவான், நந்தகோபாலனுக்கு இருக்கிறதெல்லாம் வசுதேவருக்கு போகுவான். கண்ணனுக்கு இருக்கிற பெருமை பாருங்க. ஒரு பிள்ளை ஒரு வீட்டுல பிறந்து அவர் இன்னொரு இடத்துக்கு ஸ்வீகாரம் போறாருனாலே அப்ப பிறந்த வீட்டு சொத்து அவனுக்கு தான், புகுந்த வீட்டு ஸ்வீகாரம் போன தத்து கொடுத்த வீட்டு சொத்து அவரு தான். கண்ணன் அப்படித்தான். இப்போ ஒரு பக்கம் பிறந்த வீடு வசுதேவர் யானை யானையா சொத்து, இன்னொரு பக்கம் வந்து சேர்ந்து வளர்ந்த இடம் கோகுலம், கூட்டம் கூட்டமா பசுமாடுகள் சொத்து. அப்ப மாடுகளுக்கும் அதிபதி, யானைக்கும் அதிபதி. அந்த யானையத்தான் இப்ப நீங்க நன்கு தரிசனம் பண்ணிருக்கீள், ஆடிண்டே இருக்கும். ஆனா அந்த யானைக்கு முன்னாடி ஒரு அங்குசம் மாவட்டி போட்டு வைக்கிற பாருங்க. அந்த மாவட்டியை யானைப்பாகன் போட்டுட்டாருன்னா என்ன ஆட்டம் ஆடினாலும் அதை தாண்டி காலை யானை எடுத்து வைக்கவே வைக்காது. அதை போலத்தான் பராங்குஷர்னு சுவாமி நம்மாழ்வாருக்கு திருநாமம். அவருடைய பாசுரங்கள் இருக்கே, நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழியின் ஒவ்வொரு பாடலும் அது பெருமாள்ங்கிற யானைக்கு முன்னாடி போகப்பட்ட மாவட்டிய போலே. பெருமாள் ஆட்டமா ஆடுவர், என்னவனா செய்வர், உலகத்தே படைப்பார், உலகத்தே அழிப்பார். ஆனா பராங்குஷர்ங்கிற நம்மாழ்வார் பாடிய ஒரே ஒரு பாடல், அதை தாண்டி ஒரு நாளும் காலை எடுத்து வைக்கவே மாட்டாராம். அப்ப பரனான பகவானுக்கே அங்குசமித்து வைத்தவர் தான் பராங்குஷர்னு பேரு சொல்றோம். அந்த பராங்குஷருடைய வழித்தோன்றல் ஆழ்வார்களுடைய சொத்துத்தானே ஆண்டாள். இவருடைய ஒரு பாசுரத்தை தாண்டி என்ன ஆட்டம் ஆடினாலும் பகவான்கிற யானை மாறவே மாட்டார். திருமங்கை ஆழ்வார் பாடினார், உலகமேத்தும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதயானாய். வடக்கே யானை திருவேங்கடமுடையான், தெற்கே யானை திருமாலிருஞ்சோலைமலை கள்ளழகர், கிழக்கே யானை திருக்கண்ணபுரம் சபரி பெருமாள், மேற்கே யானை ஸ்ரீரங்கத்து பெருமாள் பெரிய பெருமாள். நாலு யானையை கட்டி வாழ்ந்தவரான் திருமங்கையாழ்வார். அப்பன்னா ஒவ்வொரு கோவில்லையும் யானை இருந்து பெருமாளுக்கு தொண்டு புரிஞ்சிருந்தா எவ்வளவு நன்னா இருக்கும். அத போல யானைகளுக்கெல்லாம் அதிபதி நந்தகோபாலன் அப்படின்னு சொல்லப்படுறது. யானையை நன்னா தரிசிச்சுன்னு இல்லையோ? இப்ப மேற்கொண்டு பாசுரத்தை கொஞ்சம் நிதானமா அமர்ந்து பார்ப்போம். உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். நப்பின்ன பிராட்டியை முன்னிட்டு நீர் முதல்ல எழுந்திருந்து வர வேண்டும், நீர் மனங்கனிந்தாத்தானே கண்ணனை பெற்றுக் கொடுப்பீர் என்று நாச்சியார் மகாலட்சுமியத்தானே முதல்ல பற்ற வேண்டும். கண்ணனை பற்ற வேணுமானால் நப்பின்னையை முன்னிட வேண்டும். நப்பின்னை நீளாதேவி நாச்சியாருடைய திருவவதாரம். பாடலின் பொருள், மதமுந்து களித்தன், நீண்ட நீண்ட யானைகள், பெருத்த யானை. அந்த யானையினுடைய கண்களிலிருந்தும் மஸ்தகத்திலிருந்தும் மத நீர் பெருகுகிறது. மதநீர் உந்துகிற களிறு யானை படைத்தவன் உந்து மதகளிற்றன். ஓடாத தோள்வலியன், யாருக்கும் எதிரிகளுக்கு பயந்து புறமுதுகிட்டு ஓடவே மாட்டார். யுத்தேச்சா பியபலாயனம்னு சொல்வார்கள். புறமுதுகிடாத பெருமை உடையவராம். ஓடாத தோள்வலியன், நல்ல தோள் வலிமை. கண்ணன் அவதரிப்பதற்கு முன்னால் இவர் இவ்வளவு வலிமையெல்லாம் காட்டினதில்லை. கண்ணன் பிறந்ததிலிருந்து அவரை ஜாகிரதையா பாதுகாக்கணுங்கிறதுக்காக தன் வலிமையத்தனையும் காட்டுவராம். ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். மறுபடியும் தம் மாமனாருடைய பெருமை சொல்கிறாள். பதினாறு பதினேழு பதினெட்டு மூன்று பாசுல்களையும் நந்தகோபாலன். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். சீதைக்கும் எப்பவுமே பெருமை. தம் மாமனார் பேர் கேட்டாலே பெருமைப்படுவலாம். ஸ்னுஷா தசரதஸ்யாகம் சத்ருசைன்ய பிரதாபினஹானுட்டு வால்மீகி ராமாயணம். ஸ்னுஷானா மருமகள், நாட்டு பெண். ஸ்னுஷா தசரதஸ்யாகம், தசரதனுக்கு நான் நாட்டு பெண். சத்ருசைன்ய பிரதாபினஹ, சத்துருக்களுடைய சைன்யத்தை தவிக்கச் செய்யும் மாமனார். சீதைக்கு இத்தனைக்கும் ஒரு வார்த்தை சொல்றா. ஹனுமான் அசோகவனத்துல சீதையை கண்டுவிட்டார். அவள்கிட்ட விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்றா. சீதை என்ன திரும்ப கரப்பட்டுக்கிறா, என் மாமனார் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா இந்த நிலைமை எனக்கு வந்தே வந்திருக்காதுங்கிறா. கூடவே கணவன் இருக்கார், ஆனானப்பட்ட ராமன். ராமன் இருக்கிறத பத்தி அவ கவலைப்படலை. இப்போ அவர் கை விட்டுட்டார். எங்க மாமனார் இருந்தா கண்டிப்பா என்னை தேடி கண்டுபிடிச்சுன்னு வந்திருப்பார், இல்லையே என்ன செய்வேன்னு வருத்தப்பட்டிருக்காளாம். நான் ஜனகனுக்கு பெண்ணுன்னு பெருமைப்படுவலாம், தசரதனுக்கு மருமகள்னு பெருமைப்படுவலாம், மூணாவது தான் ராமனுக்கு மனைவின்னே பெருமைப்படுவலாம். அந்த அளவுக்கு குடும்பத்திலே ஒத்தருக்கொத்தர் பெருமை சேர்க்கிறதுக்குன்னு பெண்களும் ஆண்களும் முயற்சி எடுக்கணும் இல்லையோ. அப்ப உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கழமழும் குழலி கடதிரவாய். நந்த நப்பின்னை பிராட்டினுடைய குழல், பெண்களுக்கே இருக்கிற தனி சிறப்பு குழல். அந்த குழல்ல இருக்கிற நறுமணம் கந்தம். கந்தம்னா நறுமணம், சம்ஸ்கிருதத்துல கந்தம், ஆனா தமிழ்ல வரும்போது கந்தம்னு தானே சொல்லுவோம். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். நப்பின்னை பிராட்டினுடைய குழல்ல இருக்கிற வாசனை, இந்த வாசனையை இரவல் வாங்கிட்டு தான் கண்ணனுடைய கேசமே வாசனையா இருக்குமா. அப்படின்னா அவனுக்கு கூட வாசனையை ஊட்ட வல்லவளே கந்தங்கமழும் குழலி கடை திறவாய், வாசக்கதவை நீதான் திறக்க வேண்டும். இந்த இடத்துலதான் எம்பெருமானார் ராமானுஜரை பத்தி ஒரு ஐதிஹ்யம் சொல்லப்படுறது. அவர் தினப்படி உஞ்ச விருத்தி பண்ணுவார். அப்படின்னா மாதுகரம்னு சொல்றாள் இல்லையோ, பிக்ஷை எடுத்துத்தானே சன்னியாசிகள் சாப்பிட வேண்டும். அதுக்காக ஸ்ரீரங்கத்தினுடைய வீதியில பிக்ஷை எடுக்க போவார். அப்ப பெரிய நம்பிகளுடைய திருக்குமாரத்தி, அந்த பெண்ணுக்கு அத்துழாயின்னு திருநாமம், அவர்களுடைய திருமாளிகை. அந்த வாசல்ல வந்து ராமானுஜர் பிக்ஷை எடுக்கிறார். பவதி பிக்ஷாந்தேகின்னு கேட்க வேணும் இல்லையோ. ஒவ்வொருத்தர் பிரம்மச்சாரி ஒரு மாதிரி கேட்கணும், சன்னியாசி ஒரு மாதிரி கேட்கணும், அந்தணர்கள் ஒரு மாதிரி கேட்கணும், ஆர் ஆர் எப்ப கேட்கணும்னு சொல்லி அவர் கேட்டார். கேட்ட உடனே அவ கதவை திறந்து அரிசி போடுறதுக்காக வந்தா. தடால்னு மயக்கமா ராமானுஜர் கீழே சரிஞ்சுட்டார். பெண்ணு பயந்து போய் உள்ள ஓடி போய் பெரிய நம்பிகள் இடத்துல சொல்றார், தகப்பனாரே இந்த மாதிரி ராமானுஜர் உழுந்துட்டார்னுட்டு. அவர் ரொம்ப அதை கேட்டு அதிர்ச்சியே அடையல. அவர் சமாதானம் சொன்னாரா, கவலைப்படாதே, உந்து மதகளித்தன் பாட்டே சொல்லிண்டே வந்திருப்பார் ராமானுஜர், அதனால மயங்கியிருப்பார்னார் அவர். அவர் பாட்டை மனசுல சொல்லின்னு வந்திருப்பாருன்னு இவருக்கு எப்படி தெரிஞ்சது? ஏதோ நடந்திருக்கு பாருங்க. உந்து மதகளித்தன் பாட்டை அவர் சொல்லின்னு வந்திருக்கார். சரியா கடை திறவாய்ன்னு சொல்லச்சே இந்த பெண்ணு கடை திறந்திருக்கா. அவ கதவை திறந்து அரிசி போட வந்தாளோ இல்லையோ. உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழும் குழலி கடை திறவாய் அப்படியே அனுபவிச்சு சொல்லிட்டு இருக்கார். அத்துழாய் கதவை திறந்தா, நப்பின்னையே கதவை திறந்ததா நினைச்சுண்டு மயக்கமா செறிஞ்சு விட்டாரா ராமானுஜர். அப்புறம் அவரை மயக்கம் தெளிவித்து எழுப்பினார்கள்னு சரித்தன். பாட்டை அத்தனை தூரம் உள்ளூர அனுபவிச்சிருக்கா. அந்த அளவுக்கு இன்டர்னலைசேஷன் சொல்றோம் இல்லையோ, அது இருந்தா தானே நமக்கு ஆன்மீக உணர்வே வரும். கந்தங்கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். கோழிகள்லாம் சப்திக்க ஆரம்பிச்சு கொடுத்தே உன் காதல விடலையா? வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் விடிந்தமைக்கு அடையாளம். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான். மாதவி பந்தல்னா குறுக்கத்தி பூ பந்தல். ஏற்கனவே சொன்னேன், ஆம்பல்னு வந்தது, செங்கழுநீர் வந்தது, இப்ப குறுக்கத்தி பூங்கிறார். குறுக்கத்தி பூனா யார் பார்த்திருக்கோம்? பாட்டுல தான் பார்த்திருக்கணும். இப்போ ஆம்பல் எங்கேயோ வேணா பார்த்திருப்போம், செங்கழுநீர் ஒரு ரெண்டு இடத்துல பார்த்திருக்கோம். அதை போல புஷ்பங்களா ரொம்ப நிரம்பி இருக்கும் போல இருக்கு அந்த நாள்ல. இப்பவும் கிராமப்புறத்துல இருக்கலாம். அப்ப இங்க பாசுரத்தில் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். குறுக்கத்தி பூக்களாலேயே பந்தல் போட்டிருக்கு. அந்த பூப்பந்தல்ல குயில்கள்லாம் உட்காந்துருக்கு, அது கூவர் தான். பல்கால் குயிலினங்கள் கூவினகான், குயில் கூவித்து விடிந்ததுங்கிறார். உடனே நப்பின்னை சொன்னாலாம், ஒரு குயில் கூவினா விடிஞ்சிடுமா? இவா பதில் சொல்றா, குயில்கள் கூவின.
குயிலினங்கள் கூவின, கூட்டம் கூட்டமா குயில் கூவித்து, கூட்டமா சேர்ந்து ஒரு தரம் கூவியிருந்தா பல்கால் குயிலினங்கள் கூவின, பல முறை கூட்டம் கூட்டமா குயில்கள்லாம் கூவிருக்கு. பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட. எப்போது நப்பின்னை கையில ஒரு பந்து வச்சுருக்கா. இந்த பந்து கண்ணனுக்கும் இவனுக்கும் ஒரு பந்தாட்ட போட்டி, நப்பின்னைக்கும் கண்ணனுக்கும் போட்டி. அதுல கண்ணன் தோத்துட்டாராம். தோட்டதுனாலே அவர் தங்கையில இருக்கிற பந்தை நப்பின்னிட்ட கொடுத்துட்டார். தோத்தவர்கள் தங்க சொத்தை ஜெயிச்சவாழ்கிட்ட கொடுத்துடணும் இல்லையோ, அதனால நப்பின்னை பெற்றாள். பெற்றா அது ஒரு கையில வச்சுருக்கா, பந்து ஒரு கையில இருக்குமா, கண்ணனை ஒரு கையில பிடிச்சிருக்காளாம். அப்படின்னா இந்த பந்து போலதான் ஜீவாத்மாக்கள்னு அர்த்தம். நம்முடைய குழந்தைகள், நப்பின்னையினுடைய குமாரர்கள் குமாரத்திகள் குழந்தைகள் எல்லாம் பந்தாட்டம், கணவனை ஒரு கையில பிடிச்சிருக்கா. அப்ப மக்கள் ஒரு கையாலே, மகேசன ஒரு கையாலே என்ன ரெண்டு பக்கமும் நடுவுல நிற்கிறாளோ இல்லையோ நப்பின்னை. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட, கையில பந்த வச்சுருக்கே எங்களையும் ரட்சிக்க வேணும், பெருமானையும் விட்டுட முடியாது, தொட்டிலையும் விடாதே கட்டிலையும் விடாதே, நடுவே படுத்திருக்கிறாள் நப்பின்னை. உன் மைத்துனன் பேர்பாட. இங்க மைத்துனன்னா கணவனுடைய கூட பிறந்தவன் அர்த்தம் இல்லை, இங்க மைத்துனன்னா கணவன் அர்த்தம். உன் மைத்துனன் பேர்பாடன்னால் கீழே சொன்னா போலே நாராயணன் மூர்த்தி கேசவனை பாட, மாதவன் கோலகநாதனை பாட, அந்த மாதிரி நாம சங்கீர்த்தனம் எல்லாம் இங்க சொல்லலே, பெருமையே இங்க பேச்சில்லை. உன் மைத்துனன் பேர் பாடனா வசவு பாடான்னு அர்த்தம். உன்னுடைய கண்ணனை நன்னா கேலி பேசுறதுக்கு. எதுக்கு கேலின்னா பந்தாட்டத்துல தோத்துட்டாரோ இல்லையோ, நப்பின்னை இடத்துல தோத்துட்டார். தோத்ததுக்கு இப்ப இவர்கள்லாம் நப்பின்னையோட சேர்ந்து நடனமா சேர்ந்து உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப. நானும் நீமா சேர்ந்து கண்ணனை கேலி பண்ண வேண்டாம், மகாலட்சுமி இடத்துல தோத்துட்டியாமே, நப்பின்னை இடத்துல தோத்தியாமேன்னா இதெல்லாம் ஒரு ரசமான அனுபவம். இது ஒன்றும் காழ்ப்புணர்ச்சி இல்லை, அந்த கோபமும் இல்லை. உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப. எப்போதும் நப்பின்னை கைகளில் வளையல் அணிந்திருக்கிறாள். அந்த வளையல் சத்தம் போட நீ வந்து கதவை திறக்கணும். வளையல் சத்தம் போடுறதுன்னா வளையல் கையில் இருக்குன்னு அர்த்தம். எப்பவும் வளையல் இருக்குன்னாலே கணவனை பிரியலேன்னு அர்த்தம். வேடிக்கையா ஒரு கதை சொல்றார். ஒரு பொண்ணு மாப்பிள்ளை புதுசா கல்யாணம் ஆச்சு. கண்ணாடி வளையல் பொண்ணு பன்னெண்டு வளையல் போட்டிருந்தாலாம். பத்து நாள் கழிச்சு மாப்பிள்ளை ஏதோ வியாபார நிமித்தம் வெளியூருக்கு போகணும். யாமி நான் போயிட்டு வரேன்னார் அவர். இவளுக்கு உடம்பே விளைச்சு போச்சு, வெளுத்தே போச்சு. ஒரு புது கணவன் கிளம்பி போயிட்டார்னா ஆறு வளையல் தடதடான்னு கீழே விழுந்து நொறுங்கி போச்சு, இழைச்சி போட்டாலும். அதனால கையில இருந்து கழண்டு விழுந்துடுத்து. நம்ம போறேன்னு சொன்னதுக்கே இந்த பொண்ணு இழைச்சி போயிட்டாள்னா போனா என்ன ஆவளோ, கணவனுக்கு இன்னும் பயம். நயாமி, சம்ஸ்கிருதத்துல நயாமின்னு சேர்த்து சொன்னா கூட்டின்னு போறேன்னு அர்த்தம். நயாமின்னு பிரிச்சு சொன்னா நானே போலேன்னு அர்த்தம். நானே போலேன்னாலும் சரி, நம்மளை கூட்டின்னு போனாலும் சரி, பாக்கி இருக்கிற ஆறு வளையலும் கீழே விழுந்து உடஞ்சு போச்சுன்னார். இப்பதான் இழைச்சா உடஞ்சு போச்சு சரியாது, இப்ப ஏன் உடஞ்சு போச்சுன்னா நம்ம கூட போறோம்னு உடம்பு பூரிச்சு கொடுத்தான், பூரிப்பு பெருத்து போய் வெடிச்சு உடஞ்சு போச்சு.
ஆக மொத்தத்துல இந்த கையில இருக்கிற வளையெல்லாம் படுத்தோ இல்லையோ, இப்போ கணவன் பிரிய போறேன்னு சொன்னாத்தானே வளையல் பிரியும். கண்ணன்கிற கணவன் பிரிஞ்சதே இல்லையே நப்பின்னையே. அகலகில்லேன் இறையும் என்ன அலர்மேல் மங்க உரமார்பன். அதனால பிரியாத கண்ணனோடே கூடியிருக்கிற நப்பின்னை செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து. கண்ணனுடைய கைகள் தாமரை கைகள், நப்பின்னை பிராட்டியின் கைகள் செந்தாமரை கைகள். பகவான் இப்படித்தான் கை வச்சுருக்கார். நாச்சியார் சன்னதிக்கு போனா அவரும் இப்படித்தான் கை வச்சுருக்கார். ரெண்டுத்துக்கும் அர்த்தம் என்ன தெரியுமா? பெருமான் சொல்றார் அஞ்சேல், உன் பாவங்களைக் கண்டு அஞ்சேல். நாச்சியார் சொல்றது என்ன? அவரும் இப்படித்தானே கை வச்சுட்டு இருந்திருப்பார். என்ன அர்த்தம்? பாவங்களை கண்டு அஞ்சேல். நான் என்ன தெரியுமா உனக்கு சொல்ல வரேன்? அவரை கண்டு அஞ்சேல். அவரே உங்ககிட்ட தண்டனை கொடுத்தாலும் கொடுத்துருவார், கவலைப்படாதே. உனக்கு நன்னா அருள் புரியும்படி எம்பெருமானை நான் ஆக்கி கொடுக்கிறேன், கவலைப்படாதே. அப்ப நாச்சியார் கவலைப்படாதேன்னு சொல்றது பகவானை பார்த்து பயப்படாதேங்கிறா. பகவான் பயப்படாதேன்னு சொல்றது பாபங்களை காட்டு பயப்படாதேங்கிறார். இருவர் திருவடிகளுமே நமக்கு உத்தேசம். சீரார் வழியொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்து என்று நப்பின்னையை பற்றின பாசுரம். கிருஷ்ணன், சத்யபாமா, ருக்மிணி பிராட்டி, நப்பின்னை ஆகியோர் திருவடிகளை பற்ற ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று இன்றைய பாசுரம். மீண்டும் நப்பின்னையும் கண்ணையும் நாளை கேட்போம்.